Social மீடியால நீங்க நிறைய போஸ்ட் போடுவீங்களா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கு தான். காலைல எழுந்து நம்ம காஃபி குடிக்கிறோமோ இல்லையோ, ஆனா இந்த social media போயிட்டு ஸ்க்ரோல் பண்ணாம நம்ம யாருமே இருக்கிறது இல்லை. social media நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், த்ரெட்ஸ், எக்ஸ் இப்படின்னு பல தரப்பட்ட ஆப்ஸ்ல நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். குறிப்பா social media ல அவங்களோட திறமையை வெளிப்படுத்தணும் அப்படின்றதுக்காக போட்டோஸ், ரீல்ஸ், டான்ஸ் ஆடக்கூடிய வீடியோஸும் பல பேர் வந்து போஸ்ட் பண்ணுவாங்க. இது மட்டும் இல்லாம சில பேர் கவிதையும் எழுதி போஸ்ட்டும் போடுவாங்க, நம்ம பார்த்துருப்போம். இப்படி நீங்க social media ல போஸ்ட் பண்ணக்கூடிய போட்டோஸை வச்சு சில மோசடிகளும் நடந்துட்டு வருது. குறிப்பா social media ல ஒருத்தர் ஒரு போட்டோவை போஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா அந்த போட்டோவை மார்ஃபிங் பண்ணி சில மோசடிகளும் நடந்துட்டு வர்றதை சில நாட்கள்ல நம்மளால பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம சில பேர் ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணி அதுல மற்றவங்களோட போட்டோஸ் அப்லோட் பண்ணி மோசடிகள் ஈடுபட்டு வர்றதை நம்மளால சில நாட்கள்ல பார்க்க முடிஞ்சது. இது தடுக்கணும் அப்படின்றதுக்காக சென்னை காவல்துறை எக்ஸ் தளத்துல ஒரு பதிவிட்டு இருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, ஒருத்தரோட தனியுரிமையை பாதுகாக்க அறுபத்தி ஆறு இ தகவல் தொழில்நுட்ப சட்டத்தின்படி ஒருத்தரோட போட்டோஸை அனுமதி இல்லாம social media ல போஸ்ட் பண்ணக்கூடாது. அப்படி மீறினீங்க அப்படின்னா மூன்று லட்சம் ரூபாய் வரை அபராதம் அல்லது மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒருவேளை உங்களோட போட்டோஸ் உங்களோட அனுமதி இல்லாம social media ல போஸ்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஒன் நைன் த்ரீ ஜீரோ அப்படின்ற நம்பருக்கு உடனே உங்களோட புகாரை தெரிவிக்கலாம் அப்படின்னு சென்னை காவல்துறை தெரிவிச்சிருக்கு.